உலகத்துல எந்தெந்த மரச்செடிகளுக்கு கவாத்து பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. ஒண்ணு வெள்ளை சந்தனம், ரெண்டாவது செம்மரம் ரெட் சாண்டல். உலகத்திலேயே அதிக கைட்டு வளர்றது செம்மரம். ரெண்டாவது காத்துல சாயம், நீங்க வெட்டி விட்டா காத்துல சாயாது. தேக்குக்கு கிளைகளை கட் பண்ணலாம், வேங்கைக்கு கிளைகளை கட் பண்ணலாம், ரோஸ்வுட்டுக்கு கிளைகளை கட் பண்ணலாம். ஆனா செம்மரத்துக்கும் வெள்ளை சந்தனத்துக்கும் கிளைகளே கட் பண்ணக்கூடாது.
ஆனா இது வந்து ஒரு அன்ஈவனா போகுது சார். இந்த பாருங்க.
அதாவது என்ன செம்மரத்தினுடைய கேரக்டர் என்னன்னு சொன்னா நல்லா உணர்ந்துருங்க சார்.
ஆ ஆ
இது வளர வளர இதே ஆட்டோமேட்டிக்கா உதிர்ந்துரும். அப்ப நீங்க மேக்சிமம் செம்மரத்துக்கு வந்து கிளைகளை கட் பண்ணக்கூடாது. அதான் உதிர்ந்துரும், உதிர்ந்து நேரா போயிடும். ஒரு கிளையில மரங்கள் ரெண்டா வரும்.
ஏன்னா நம்ம ஒரு சில இதெல்லாம் பாத்தீங்கன்னா மேல வரைக்குமே அப்படி வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் அதை வந்து அவங்க
அப்ப அத மாதிரி ரொம்ப தொந்தரவா இருந்தா லைட்டா கட் பண்ணி விடுங்க.
கட் பண்ண.
விளையும் பயிர் முளையிலே தெரிகிற மாதிரி எது வீரியமா வருதோ அதை விட்டுக்கிட்டு மற்றதை கட் பண்ணி எடுக்கிற பேரு தான் தின்னின்னு இங்கிலீஷ்ல சொல்றது. அடர்வு நடைமுறையில நட்டு தெரியலாததை கட் பண்ணி சரியா இருக்கிறத வளர்க்கணும்.